கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த சங்கீத பகுதியை ஆசீர்வதிப்பாராக. இந்த மூன்றாம் மாதத்திலே முதலாவது சங்கீதமாக தேவன் நமக்கு கொடுத்த சங்கீதம் சங்கீதம் ஐம்பத்தி ஏழு. தாவீது சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். ஸோ இந்த தலைப்பிலேயே நமக்கு ஒரு ஹின்ஸ் கிடச்சிருக்கு, எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த சங்கீதம் பாடப்பட்டது என்பது. அதாவது சவுல் வந்து தாவீதை கொல்ல வகை தேடுகிறான். அந்த கொல்ல வகை தேடும் பொழுது அந்த தாவீது என்ன செய்கிறான் என்றால், பலவிதமான காடுகளிலே, மலைகளிலே, குகைகளிலே ஒளிந்து அவனுக்கு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தாவீது பாடின ஒரு சங்கீதம் தான் சங்கீதம் ஐம்பத்தி ஏழு. அதாவது சவுலுக்கு பயந்து அந்த ஆபத்திற்கு தப்பி ஓடி கெபியிலே ஒளிந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது பாடின ஒரு சங்கீதம் சங்கீதம் ஐம்பத்தி ஏழு. இதை நாம் மூன்று பகுதிகளாக பிரிக்கவிருக்கிறோம். முதலாவது பகுதி முதல் இரண்டு வசனங்களிலே தேவனை அண்டிக்கொள்ளும் ஆத்துமா. முதல் இரண்டு வசனங்களிலே தேவனை அண்டிக்கொள்ளும் ஆத்துமா என்ற தலைப்பிலே பார்க்கவிருக்கிறோம். மூன்று முதல் ஆறு வரை ஒத்தாசை அனுப்பி உதவி செய்யும் தேவன் என்ற தலைப்பிலே பார்க்கவிருக்கிறோம். ஏழு முதல் பதினோரு வரை தேவனை துதிக்கின்ற ஆத்துமா என்ற தலைப்பின் கீழாக நாம் தியானிக்கவிருக்கிறோம். முதலாம் வசனம் வாசியுங்கள்.
எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும். உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொண்டிருக்கிறது. விக்கினங்கள் கடந்து போகுமட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன்.
எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். எனக்கு இரங்கும் தேவனே என்று தாவீது தேவனை நோக்கி கூப்பிடுகிறான். அப்போ முதலாவதாக நமக்கு ஒரு ஆபத்து நேரிடுகிறது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகிறது என்றால் நம்முடைய மலம் மனமானது பலவிதமான சிந்தனைகளை நோக்கும். நம்மளோட சூழ்நிலையில பார்த்தா தான் தெரியும். நம்ம சொல்லிடலாம், நம்ம ஆண்டவரை தேடுங்க அப்படின்னு சொல்லிடலாம். பட் நம்ம அந்த சூழ்நிலையில இருக்கும்போது நம்முடைய மனம் எதை தேடுகிறது, எதை நோக்கி நாம் சிந்திக்கிறோம்? ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே நாம் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? தேவனை தேடுகிறோமா அல்லது ஒரு பயத்திலே உட்கார்ந்திருக்கிறோமா என்று நம்முடைய சூழ்நிலையிலே நாம் அனுபவித்தால்தான் தெரியும். ஆனால் தாவீது என்ன செய்கிறான் என்றால், எத்தனையோ ஆபத்துகள் வருகிறது, எத்தனையோ துன்பங்கள் நேரிடுகிறது, பட் ஒவ்வொரு ஓட்டம் தப்பிச்சுக்கிட்டே வர்றான். எப்படி அப்படின்னா அவனுடைய வசனங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும். முதலாவதாக அவன் தேவனை தேடுகிறான். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், என் ஆத்துமா உம்மை அண்டிக் கொள்கிறது. ஸோ முதலாவதாக நமக்கு ஆபத்து நேரிடும் பொழுது தேவனை நாம் அண்டிக் கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் அவர் தான். எந்த ஒரு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருந்தாலும் சரிதான், தேவனை நாம் முதலாவதாக அண்டிக் கொள்ள வேண்டும். எடுத்தோடனே தேவனிடத்துல தான் நாம் போகணும்.
இல்லைன்னா நம்ம பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம் இல்லையா, பாஸ்டர் எனக்காண்டி ஜெபம் பண்ணிக்கோங்க. அப்ப தேவனை தேடுகிற ஒன்று இருதயம் நமக்கு வர வேண்டும் என்று தாவீது இங்கே நமக்கு வெளிப்படுத்துகிறார். உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். எப்படி அந்த கு- குஞ்சுகளானது கோழிகளின் கோழியினுடைய செட்டைகளிலே வந்து அடைக்கலம் புகுகிறதோ, அந்த கோழியானது தன்னுடைய குஞ்சுகளை செட்டைகளின் மறைவிலே பாதுகாத்துக் கொள்ளும். அதே போல தேவன் பாதுகாத்துக் கொள்வார் என்று அவனுக்கு தெரியும். அதனாலதான் அவன் சொல்லுகிறான், உமது செட்டைகளின் நிழலிலே நான் வந்து அடைவேன் என்று சொல்லுகிறான். இரண்டாவது வசனம் வாசியுங்கள்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற, இது மட்டும் தான் செய்வார், அது மட்டும் தான் செய்வார், எதுவுமே கிடையாது. யாவையும் செய்து முடிக்க போகிற, எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அப்ப அதிலே எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை செய்வாரா, அந்த காரியம் அவரால் செய்ய முடியுமா, இதை அவரால் பண்ண முடியுமா, அந்த கொஸ்டினுக்கே இடம் கிடையாது. அதை இங்கே தெளிவாக சொல்லுகிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். நீ எந்த ஒரு காரியங்களை கேட்டாலும் அதை செய்வது தேவனால் முடியும். அல்லேலூயா. இது மட்டும் தான் முடியும், இதெல்லாம் பெரிய காரியங்க, இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குங்க, யாராலும் குணப்படுத்த முடியாதுங்க, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தாங்க அப்படின்னு சொல்றீங்களா? அங்கே சொல்லுகிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அப்ப அவரால் எல்லாமே செய்ய முடியும். இப்போ எனக்கு எப்போ பயம் வரும் அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து எனக்கு அது சக்ஸஸாக முடியுமா, இப்போ நான் ஒரு பெரிய கடனில் இருக்கிறேன், என்னால் அந்த கடனை அடைக்க முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சுன்னா எனக்கு பயம் வந்துடும். என்னால் முடியாது போல, அந்த கடனை வந்து அடைக்க முடியாது போல, இல்லை ஒரு பெரிய ஒரு நோய் இருக்குது எனக்கு, அது வந்து குணமே ஆக்க முடியாது அப்படின்னா எனக்கு ஒரு பயம் வரும். எப்போ பயம் இல்லாமல் போகும் அப்படின்னா, கண்டிப்பாக அதுலேருந்து நான் விடுபட்டுருவேன். இப்போ வந்து இந்த கடன் பிரச்சனை இருக்குது, என்னால் அடைக்க முடியும்னு சொன்னால் எனக்கு அந்த பயம் இருக்காது. இப்போ தாவீதுக்கு இந்த சூழ்நிலை தான். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய போராட்டம் வந்தாலும் சரிதான், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற. அப்போ இந்த ஒரு தாட், சிந்தனை வந்து நமக்கு இருந்தாலே நமக்கு பயமே வராது முத. அப்போ இது நடக்குமா, இது முடியுமா, இது இப்படியே நடந்துகிட்டு இருக்குது. இந்த எக்ஸாம் டைம்லாம், இப்போ எக்ஸாம் டைம் ஆரம்பிச்சிச்சு இல்லையா, இந்த டுவெல்த்து டென்த்துலாம் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க, மார்ச் மாதம் எழுதிட்டு இருக்கிறாங்க. இந்த ரிவிஷன் எக்ஸாமு மற்ற எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக தான் இருப்பாங்க, ரொம்ப ஜாலியாக கேஷுவலாக படிச்சுட்டு இருப்பாங்க. நல்லா படிக்கிற பிள்ளைங்களே நல்லா படிப்பாங்க, கேஷுவலாக படிப்பாங்க. பட் இந்த ஆனுவல் எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். எவ்வளவு தான் புக்கை தரவாக வச்சிருந்தாலுமே அவங்களுக்கு பயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம எவ்வளோ மார்க் எடுக்க முடியுமோ, கொஞ்சம் தப்பாக மிஸ்டேக் விட்டுருவோமோ. அப்போ என்னன்னா, ஒரு டார்கெட் நமக்கு இருக்கும்போது நம்மளால இது முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது என்ன வந்துரும்னா, நம்மளை அறியாமலே நமக்கு ஒரு பயம் வந்துடும். எவ்வளோதான் நீங்கள் சொன்னாலுமே அவங்களுக்கு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் என்னால் ஒரு பெரிய மார்க் எடுக்க முடியும், இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா பயம் வராது. இப்போ நமக்கு தாவீது வெளிப்படுத்துவது அந்த ஒரு காரியம்தான். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன். அப்போ நமக்கு பயம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார், கண்டிப்பா இந்த காரியத்தை செய்து முடிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளாக வர வேண்டும். அல்லேலூயா. மூன்று மூன்று முதல் ஆறு வரை ஒத்தாசை அனுப்பி உதவி செய்யும் தேவன் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது வசனம் வாசியுங்கள்.
குற்றவாளிகளை கூப்பிடுகிறேன்.
அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி
பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். எப்படினால் ஆ சரி வாசிங்க. தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். அப்ப பரலோகத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்புவார் என்ற நம்பிக்கை அவனுக்கு உண்டு, தாவீதுக்கு உண்டு. எப்படினாலும் எப்படினாலும் எனக்கு உதவி செய்ய ஆள் அனுப்பிடுவாரு, ஏதோ ஒரு விதத்துல எனக்கு வந்து ஹெல்ப் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தாவீதுக்கு உண்டு. எப்படி அனுப்புவார், யார் மூலமா செய்வார் அவனுக்கு தெரியும். எப்படியோ ஒத்தாசை அனுப்புவார் என்று அவனுக்கு தெரியும். அதனால தான் தாவீது சொல்கிறார், அவர் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். எப்படி உதவி செய்வார்? சத்தியத்தை அனுப்புவார். நம்ம ஒரு சோகத்துல வந்துட்டு இருப்போம், ஒரு ஏதோ ஒரு பயத்துல வந்துட்டு இருப்போம். இங்க வார்த்தைகள் மூலமா பேசுவார். இது கண்டிப்பா உனக்கு வந்து நான் விடுவிப்பேன் என்று ஒரு வார்த்தைகள் மூலம் பேசுவார். அப்ப நேரடியா வந்து நான் உன்னை விடுவிப்பேன் அப்படிலாம் சொல்ல மாட்டார். நேரடியா வந்து நம்ம காட்சி கொடுப்பாரா? இந்த படத்தெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, கடவுளே வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஒளி மாதிரி தோன்றி அந்த காட்சி கொடுத்து நான் உன்னை வந்து விடுவிப்பேன் அப்படிலாம் சொல்ல மாட்டார். அது வார்த்தை வார்த்தைகள் மூலமாக இருக்கலாம், மனிதர்கள் மூலமாக பேசலாம். நம்ம ஏதோ ஒன்று நினைச்சிட்டு இருப்போம், அவங்க நமக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. நான் இப்படி தான் நினைச்சிட்டு இருந்தேன், இந்த கஷ்டம் நினைச்சிட்டு இருந்தேன், நீ எப்படி எனக்கு ஏற்ற மாதிரி பேசுற இப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ மனிதர்கள் மூலமாக ஒத்தாசை செய்யலாம், வார்த்தைகள் மூலமாக இருக்கலாம், தேவ தேவ வசனங்கள் மூலமாக அவர் ஒத்தாசை அனுப்பலாம். ஏதோ ஒரு விதமாக நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். நான்காம் வசனம் வாசிங்கள். என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும், அவர்கள் நாவு கற்கான பட்டயமுமாய் இருக்கிறது. இது நம்ம எல்லாருமே அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம், சரியா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இனிமையான வார்த்தைகளை பேசி நம்மளை சமாதானமாக வச்சிருக்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் யாருக்குமே இருக்காது. எல்லாருக்குமே எல்லா இடங்களிலும் ஒரு சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். வேலை செய்கிற இடங்களிலே நமக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும், படிக்கிற இடங்களிலே இருக்க தான் செய்யும். எல்லாருக்குமே சுமூகமாக முடிஞ்சிடாது எல்லாமே. அப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, சிங்கங்களின் நடுவில் இருப்பது போன்று தான் இருப்போம். இப்போ நம்ம பத் பத்து பேர் நம்ம கூட வேலை செய்கிறோம் அப்படின்னா பத்து பேருமே நல்லவங்க இருக்க மாட்டாங்க. அதில் ஒரு நாலஞ்சு பேர் என்ன செய்வான், நம்ம கெடுதல் நினைக்க செய்ய தான் செய்வான். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே நம்ம அந்த தாவீது அப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் சொல்கிறார். என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும், அவர்கள் நாவு க கற்கான பட்டயமுமாய் இருக்கிறது. அந்த வார்த்தைகள் மூலமாகவே அம்புகளைப் போல எய்வார்கள். பேசுகிற வார்த்தைகள் வந்து நமக்கு பெரிய குத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே நாம் இருப்போம். அப்போ இவ்வளோலாம் சொன்னா இல்லையா, எனக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பார், எனக்கு ஒத்தாசை செய்வார், என்னை விடுவிப்பார் எல்லாம் சொன்னா இல்லையா. அப்போ அவனுக்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அதான் ஒரு ஆச்சரியமா இருக்கும். அந்த அந்த ஆறாம் வசனம் வாசிங்கள்.
சாதுரியரும் நாவுகளும் என் அருகில் வைத்திருக்கிறார்கள். என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று.
ஆ போதும் போதும். என் ஆத்துமா தோய்ந்து போயிற்று. இவனுக்கே எப்படி இருக்கான், ஆத்துமா வந்து சோர்வாயிருது. இத்தனைக்கும் தாவீதுக்கு தெரியும் தேவன் நம்மை விடுவிப்பார். அவன் தான் முதலே சொல்றான், எல்லாவற்றையும் எனக்கு செய்து முடிப்பார், எனக்கு ஒத்தாசை அனுப்புவார், எனக்காக யாவையுமே செய்து முடிப்பார். எல்லா நம்பிக்கையும் அவன்கிட்ட இருக்கு. பட் அவனுக்கே என்ன வருது பார்த்தீங்களா, என் ஆத்துமா தோய்ந்து போயிற்று. அப்படிப்பட்ட தாவீதுக்கே ஒரு சோர்வு வருது. ஏன்னா இப்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு சோ நெருக்கங்கள் வரும்போது நம்ம எவ்வளவுதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நமக்கு என்ன செய்யணும், ஒரு தொய்வு வந்துடும். நீங்க எவ்வளவுதான் பெரிய விசுவாசிகளாக இருக்கலாம், ஜெபத்திலே வீரர்களாக இருக்கலாம், வேதவசனம் வாசிக்கிறவர்களாக இருக்கலாம், எப்படி இருந்தாலுமே ஒரு தொடர்ச்சியான பிரச்சனை வரும்போது நமக்குள்ள ஒரு சோர்வு வரத்தான் செய்யும். அப்படிப்பட்ட அப்படிதான் தாவீதும் சொல்லுகிறான், என் ஆத்துமா தோய்ந்து போயிற்று. எல்லாமே செய்வாருன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவன் என்ன சொல்றான், என் ஆத்துமா வந்து எனக்கு சோர்வா இருக்குது. கண்டிப்பா நமக்கு வரதான் செய்யும். பட் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் என்ன அதை மேற்கொண்டு தேவன் நமக்கு செய்வார் என்ற ஒரு விசுவாசத்தோடு நாம் தேவனை பார்க்க வேண்டும். அல்லேலூயா. ஏழாம் வசனம் வாசிங்கள்.
இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது. தேவனை என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது. நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன்.
இனிமே வர்ற வசனங்களிலே அவன் தேவனை துதிக்கிற ஒரு வசன காரியங்களை சொல்லுகிறான். என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, தேவனை என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். இது வந்து ஒரு விசுவாச அறிக்கை. எவ்வளவுதான் அந்த பயம் இருந்தாலும் கடைசி அந்த எண்ணில் என்ன முடிப்பான் அப்படின்னா, தேவன் வந்து எனக்கு செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிடுவான். செஞ்சிருக்க மாட்டாரு, பட் ஏன் தேவன் வந்து எனக்காக செய்து முடித்து விட்டார், என்னை விடுவித்து விட்டார், என்னை பாதுகாத்து விட்டார் என்று சொல்லி அந்த விசுவாச வார்த்தையாக முடிப்பான். அந்த ஒரு தொடக்கம் தான் இந்த வார்த்தைகள். என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, தேவனை என் இருதயம் பாடி என் என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். எதுக்கு ஆயத்தமாக இருக்கிறதா? எப்படினாலும் என்னை விடுவிச்சிருவாரு, அப்போ நான் வந்து பாடுறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன், நான் ரெடியாக இருக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனை வந்து முடிய போது நான் வந்து பாடுறதுக்காண்டி துதிக்கிறதுக்காண்டி ரெடியாக இருக்கிறேன்னு சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையாக சொல்லுகிறான். எனக்கு நடக்குமா இல்லையான்னு கேட்கல, எப்படினாலும் அவர் முடிக்க போறாரு, நான் பாடி ஆயத்தமாக இருக்கிறேன். எட்டாம் வசனம் வாசிங்கள்.
மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள். அதிகாலையில் விழித்துக் கொள்வேன்.
என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையில் விழித்துக் கொள்வேன். அடுத்த வசனம், ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று தேவனை துதிக்கின்ற வார்த்தைகளாக இதை சொல்லுகிறான். அப்ப நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? இந்த மார்ச் மாதத்திலே நமக்கு தேவன் வெளிப்படுத்துகிற ஒரு காரியம், நம் ஆபத்து காலத்திலே எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம்? தேவனை நோக்கி நாம் பார்க்கிறோமா அல்லது பிரச்சனைகளை கண்டு நாம் பயப்படுகிறோமா? தேவன் விடுவிப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறதா அல்லது பலவிதமான சோதனைகளால் நாம் சோர்ந்து போயிருக்கிறோமா? இதை நமக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறார். இந்த இந்த காலங்களிலே இந்த மார்ச் மாதத்திலே ஒரு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார், நான் உனக்கு ஒத்தாசை அனுப்பி உன்னை நான் விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். கண்டிப்பாக உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய போராட்டமாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் சரிதான், அல்லது விடுவிக்கவே முடியாதுன்னு சொல்லுகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அல்லது எக்ஸாம் நோக்கி பயந்துட்டு இருக்கீங்களா, அப்படிப்பட்ட உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு ஒத்தாசை அனுப்பி உன்னை விடுவிப்பேன், உன்னை ரட்சிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள்ளாக வர வேண்டும்.
கடைசியாக தேவனை நாம் பாடி துதிக்கிறதிலே நாம், அதாவது விசுவாச அறிக்கையை நாம் விட வேண்டும். எனக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, இனிமே இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையாக விடும்போது தான் தேவன் அதை செய்து முடிப்பதற்கு கரெக்டாக இருக்கும். இது நம்ம விசுவாச அறிக்கையாக சொல்ல வேண்டும். தேவன் எனக்காக செய்து முடித்து விட்டார், நான் அவரை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். அதாவது என்ன மீனிங்னா, அவர் செஞ்சாதான் நான் பாடணும் அந்த மீனிங் கிடையாது. ஒரு விசுவாச அறிக்கை, கண்டிப்பா எனக்கு செஞ்சு முடிச்சிருவாரு அந்த ஒரு நம்பிக்கையோடு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தாவீதை போல தேவனை பாடி நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.